ஹலோ பேஸ், அனைவருக்கும் வணக்கம். 2025 பிப்ரவரி மாத ராசி பலன். 2025 ஆங்கில புத்தாண்டு பிறந்து விட்டது. தை பிறந்தா வழி பிறக்கும் என்று நம் முன்னோர்கள் வழிகாட்டியுள்ளனர். அதனால தான் பல தை மாதம் வர காத்திருந்து முக்கிய முடிவுகளை எடுப்பாங்க. இந்த பதிவில் மேசராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி மாத பலன்களை பார்க்கலாம். மேசராசிக்கு பிப்ரவரி மாதம் அற்புதமாக இருக்கும். உங்கள் ராசிக்கு 5ஆம் அதிபதியான சூரிய பகவான் பூர்வ புண்ணிய பலன்களை கொடுப்பார். அவர் தற்போது 10ஆம் இடமான மகரத்தில் விட்டிருக்கிறார். சூரியனுக்கு மகரம் பகை வீடுதான். கும்பத்துல சனி பகவான் இருப்பதால சூரியன் ஸ்தான பலம் என்கிற நிலையில உள்ளார். அதனால பிப்ரவரி மாதம் மிகவும் நிறைவாக இருக்கும். உங்களின் வருமானம் திருப்திகரமாக இருக்கும். சமூகத்தில் உங்களின் செயல்பாடுகளுக்கு பாராட்டுகள் அதிகரிக்கும். புகழ் அந்தஸ்து உயரும். அதிகாரத்தில் இருப்போர் இன்னும் பலமடைவார்கள். தனலாபம் சிறப்பாக இருக்கும். சுய தொழில் செய்வோர் பெரிய முன்னேற்றத்தை காண்பாங்க. பணியிடத்தில் உத்தியோகத்தர்களின் செல்வாக்கு உயரும். பெரிதாக எந்த பிரச்சனையும் வர வாய்ப்பில்லை. ராணுவம், காவல்துறை, மருத்துவம் உள்ளிட்ட அரசு துறையில சிறப்பான உயர்வுகளை காண்பீங்க. இது சார்ந்த பயிற்சியில் உள்ளவங்களுக்கு எதிர்பாராத அதிர்ஷ்டம் கிடைக்கும். ராசிநாதன் செவ்வாய் 3ஆம் இடத்தில் அமர்வதால முயற்சிகள் வெற்றிகரமாக மாறும். உதவிகள் தேடி வரும். குடும்ப தகராறுகள் நீங்கும். நீண்டகால மனக்கசப்பு கூட நீங்கும். தந்தை மகன் உறவு வலுவடையும். செவ்வாய் சூரியனை பார்க்கும்போது கல்வி, வேலை ஆகியவற்றில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நடக்கும். மாணவர்கள் கல்வியில சிறப்பான ஏற்றங்களை காண்பாங்க. உத்தியோகத்தர்களுக்கு பதவி உயர்வு, பணியிட மாற்றம் நல்லபடியாக அமையும். புதிய தொழில் தொடங்க வாய்ப்புள்ளது. தொழில் விருத்தி செய்வதற்கான வாய்ப்பும் நன்றாக உள்ளது. சுக்கிரன் உச்சம் பெற்று 12ஆம் இடத்துல மறைகிறார். முக்கியமாக ராசிக்கு கர்மஸ்தானமான 10ஆம் இடத்துல சூரிய பகவான் நுழைகிறார். இதனால செல்வ செழிப்பு, ஆரோக்கியம் பல மடங்கு மேம்படும். நண்பர்கள், உறவினர்களால நன்மை கிடைக்கும். அரசு அதிகாரிகள், உயர் அதிகாரிகளின் நட்பு ஆதரவும் கிடைக்கும். உங்களின் பொறுப்பு பதவி உயர வாய்ப்புள்ளது. வேலைக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். முக்கியமாக இந்த மாதம் உங்கள் உத்தியோக இலக்கை முழுவதுமாக அடைவீர்கள். உங்கள் முயற்சிக்கான பாராட்டை பெறுவீங்க. அலுவலக நிர்வாகம் உங்கள் முயற்சிக்கு ஆதரவு வழங்கும். இந்த மாதம் நீங்கள் போதிய உயர்வு காணலாம். குறைந்த முதலீட்டில் நீங்கள் தொழில் தொடங்கலாம். இந்த மாதம் கூட்டு தொழிலில் இறங்காதீங்க. தொழில் குறித்த முடிவுகள் எடுக்கும்போது மூன்றாம் நபரின் தலையீட்டை அனுமதிக்காங்க. திருமணமான மேஷராசி அன்பர்கள் தங்கள் துணையுடன் பொறுமை காக்க வேண்டும். குடும்பத்தில் சிறு சிறு மோதல்கள் ஏற்படலாம். எனவே மோதல்கள் ஏற்படும் சூழல்ல நீங்கள் அமைதி காக்க வேண்டியது அவசியம். காதலர்களின் உறவு சிறப்பாக இருக்கும். உங்கள் காதல் துணையுடன் சாகச இடங்களுக்கு பயணம் செய்வீங்க. இந்த அனுபவம் நீங்காத நினைவாக இருக்கும். நீங்கள் நல்ல உடல் மற்றும் மன ஆரோக்கியத்தை அனுபவிக்கலாம். பள்ளி, இளங்கலை மற்றும் முதுகலை படிப்புகளில் படிக்கும் மேசராசி மாணவர்கள் கல்வியில நல்ல வெற்றி பெறுவீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறது. சந்திரன் ரணருண ரோகஸ்தானத்துல கேது, பாகிஸ்தானத்துல புதன், தொழில் ஸ்தானத்துல சூரியன், லாபஸ்தானத்துல சுக்கிரன், சனி அயனசயன போகஸ்தானத்துல ராகு என கிரகநிலை உள்ளது. இந்த மாதம் பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகள் சாதகமான பலன் தரும். சுதந்திர எண்ணம் உண்டாகும். சின்ன சின்ன விஷயங்கள்ல கூட மனநிறைவு ஏற்படும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் தங்கள் வியாபாரம் தொடர்பான பயணம் செல்ல நேரிடும். போட்டிகள் விலகும். வாடிக்கையாளர்கள் கருத்துக்கு மாற்று கருத்து சொல்லாம அனுசரித்து செல்வது நன்மை தரும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். பணவரத்தும் திருப்தி தரும். மேலிடம் உங்களிடம் நல்ல அணுகுமுறையை நீட்டிக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். வார்த்தைகளில் நிதானத்தை கடைபிடிப்பது மற்றவர்களிடம் கருத்து வேற்றுமை ஏற்படாம தடுக்கும். வாழ்க்கை துணையின் நலனில் அக்கறை காண்பீங்க.
பெண்களுக்கு பணவரத்து அதிகமாகி பொருளாதாரம் ஓங்கும். முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். சின்ன விஷயங்களை கூட கவனமாக செய்வீங்க. கலைத்துறையினருக்கு தேவையான பொருட்களை வாங்குவீங்க. நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை செய்து முடிப்பீங்க. மதிப்பு மரியாதையும் கூடும். அரசியல் துறையினருக்கு வீண் மனஸ்தாபம் ஏற்பட்டு நீங்கும். நண்பர்களிடையே சுமூக உறவு இருக்க விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வாழ்வில முன்னேற அக்கறை காட்டுவீங்க. மனத்துணிவு அதிகரிக்கும். பணவரத்து எதிர்பார்த்தபடி திருப்திகரமாக இருக்கும். மாணவர்களுக்கு சக மாணவர்களின் கருத்துக்கு மாற்று கருத்துக்களை கூறாம அனுசரித்து செல்வது நல்லது. சுமூகமான சூழ்நிலையை ஏற்படுத்தும். கல்வியில முன்னேற்றம் காணப்படும். இந்த மாதம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சலும் டென்ஷனும் ஏற்பட்டு நீங்கும். வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே தேவையில்லாத ஒரு விஷயத்தால கருத்து வேற்றுமை உண்டாகலாம். பிள்ளைகளால திடீர் செலவு உண்டாகலாம். முக்கியமாக இந்த மாதம் யாரையும் எதிர்த்து கொள்ளாம அனுசரித்து செல்வது நன்மை தரும். வீண் மனக்கவலை, காரிய தாமதம் உண்டாகலாம். பணவரத்து அதிகரிக்கும். வாக்குவன்மை ஏற்படும். உங்கள் பேச்சுக்கு மற்றவர்கள் செவி சாய்ப்பாங்க. புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. தொலை தூரத்திலிருந்து நல்ல தகவல் வந்து சேரும். இந்த மாதம் தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் காணப்படும். லாபம் கூடும். பழைய பாக்கிகள் வசூலாகும். வியாபாரம் தொழில் தொடர்பான கடிதப்போக்கு சாதகமான பலன் தரும். புதிய ஆர்டர்கள் கிடைக்கப்பெறுவீங்க. பணியாளர்கள் மூலம் நன்மை உண்டாகும். உத்தியோகத்தில் இருப்பவங்க திறமையாக எதையும் செய்து முடித்து பாராட்டு பெறுவீங்க. வாழ்க்கையே மாறும் சூழ்நிலை வரலாம். மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறது. முக்கியமாக வெளிவட்டாரத்தில் மதிப்பு மரியாதையும் நல்லபடியாக இருக்கும். பணவரவு திருப்தி தருவதாக இருக்கும். காரியங்கள் அனுகூலமாக முடியும். குடும்பத்தில் வசதி வாய்ப்புகள் பெருகும். வீட்டில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் குடிக்கொள்ளும். பெண்களால் நன்மை உண்டாகும். புதிய ஆடை ஆபரணங்களின் சேர்க்கை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். சகோதர வகையில உதவி கிடைக்கும். உறவினர்கள் வழியில நன்மைகள் ஏற்படும். குடும்ப தேவைகள் ஒவ்வொன்றாக அடுத்தடுத்து நிறைவேறப் போகுது. தந்தை வழியில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாக முடியும். பெண்களால நன்மை உண்டாகும். அரசாங்க காரியங்கள் அனுகூலமாக முடியும். பூர்வீக சொத்து பிரச்சனையில பொறுமையை கடைபிடிக்கும். சிலருக்கு தடைப்பட்ட திருமணம் கைகூடி வரும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் ஏற்பட போகுது. குடும்பத்துடன் கோயிலுக்கு சென்று பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீங்க. வெளியூர் பயணங்களின் போது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்துக் கொள்ளவும். முக்கியமாக அலுவலகத்தில் உற்சாகமாக செயல்படுவீங்க. உங்கள் ஆலோசனைகள் நிர்வாகத்தினால ஏற்றுக்கொள்ளப்படும். மேலதிகாரிகளின் ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டாகும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் கூடுதல் லாபம் கிடைக்கும். சக போட்டியாளர்களின் மறைமுக எதிர்ப்புகளை முறியடிப்பீங்க. பங்குதாரர்களுடன் இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். ஆனாலும் வியாபாரத்தை விரிவுபடுத்தவோ அல்லது புதிய முதலீடு செய்வதையோ கண்டிப்பாக தவிர்க்கவும். குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் மாதமாக இருக்கும். குடும்பத்தில் உங்கள் ஆலோசனைகள் மற்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்படும். உறவினர்களும் உதவியாக இருப்பார்கள். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களால் அனுகூலம் உண்டாகும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு எதிர்பார்த்த சலுகைகள் அனைத்தும் கிடைக்கும். முக்கியமாக இந்த மாதம் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதாலும் நினைத்த காரியத்தை நினைத்தபடியே நடத்தி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்வீங்க. புதிய நபர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் அவர்களால் நன்மை உண்டாகும். ஆனாலும் அஷ்டம சனியால தேவையற்ற மனக்கவலை உண்டாகும். வீண் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நலம். தொழில் வியாபாரம் சுமாராக நடக்கும். பழைய பாக்கிகளை வசூல் செய்வதில் வேகம் இருக்கும். ஆர்டர்கள் பெறுவதில் தாமதம் ஏற்பட்டு நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேலதிகாரிகள் கொடுத்த வேலையை செய்து முடிப்பீங்க. செய்து முடித்து நன்மை பெறுவீங்க. குடும்பத்தில் சிறு பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவினர்கள் மூலம் நடக்க வேண்டிய காரியங்களில் தாமதம் ஏற்படலாம். கணவன் மனைவிக்கிடையே மனம் வருந்தும்படியான சூழ்நிலை ஏற்படும். பிள்ளைகள் நீங்கள் சொல்வதை காதில் வாங்காதவர் போல இருப்பார்கள். எனவே எல்லோரையும் அனுசரித்து செல்வதால நன்மை உண்டாகும். வீட்டில் சுப நிகழ்ச்சிக்கான வேலைகளை தொடங்குவீங்க. புதிதாக மனை வாகனம் வாங்குவதற்கு அனுகூலமாக கைக்கு பணம் வந்து சேரும். பெண்களுக்கு நினைத்த காரியத்தை செய்து முடிக்க எடுக்கும் முயற்சிகள் சாதகமான பலன் தரும். வீண் மனக்கவலை உண்டாகும். கலைத்துறையினருக்கு சக கலைஞர்களிடம் திடீர் கருத்து வேற்றுமை ஏற்பட்டு நீங்கும். ஒப்பந்தங்களில் சரியான முடிவுக்கு வர முடியாத தடுமாற்றம் ஏற்படலாம். உடன் பணி செய்பவர்களிடம் பேசும்போது கவனமாக பேசுவது நல்லது. வாகனங்கள் செல்லும் போது பயணங்களின் போதும் கவனம் தேவை. அரசியல் துறையினருக்கு திறமையான பேச்சின் மூலம் எதையும் வெற்றிகரமாக செய்து முடித்து ஆதாயம் அடைவீங்க. எதிர்ப்புகள் குறையும். பணவரத்து கூடும். மாணவர்களுக்கு சோம்பேறித்தனத்தை விட்டுவிட்டு பாடங்களை நன்கு படிப்பது வெற்றிக்கு வழிவகுக்கும். முக்கியமாக சொத்து தொடர்பான விஷயங்கள்ல நேரடியாக கவனம் செலுத்துவது நல்லது. பொருளாதார சந்தேகங்களை உடனுக்குடன் போக்கிக்கொள்ள தகுந்த ஆலோசகர்களிடம் ஆலோசனை கேட்கலாம். வழக்கு விஷயங்கள்ல தடை தாமதம் ஏற்படலாம். புதிய முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது. குடும்பத்தில் உள்ளவர்களிடம் இருந்து வந்த மனக்குழப்பம் நீங்கும். துணிச்சலாக எதையுமே செய்து வெற்றி பெறுவீங்க. வீண் அலைச்சல் காரியத்தில் ஏற்பட்டாலும் தடை நீங்கி காரியங்கள் நடந்து முடியும். அலைச்சல் ஏற்பட்டாலும் எடுத்த முயற்சிகள் கைகூடும். தேவையான வசதிகள் அனைத்தும் உண்டாகும். பணவரத்து எதிர்பார்த்தபடி இருக்கும். சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயரும். உடல் சோர்வு மனக்குழப்பம் ஏற்பட்டாலும் செலவு கட்டுக்குள் இருக்கும். தொழில் வியாபாரம் எதிர்பார்த்தபடி நடக்கும். கூட்டு தொழிலில் இருப்பவங்க கவனமாக எதையும் செய்வது நன்மை தரும். தேவையான பண உதவிகள் கிடைக்கும். முக்கியமாக சனிக்கிழமை தோறும் அருகில் இருக்கும் பெருமாள் கோயில் உள்ள கருடமூர்த்தியை வணங்கவும். அதிர்ஷ்டம் பல மடங்கு பெருகும்.